இவன் பேரை கெடுத்துறணும், இவன் வாழவே கூடாது, உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நினைத்த அந்த கூட்டத்திலிருந்து எனக்கு வந்த ஒரே செய்தி, போன பிறந்த நாளை நான் வந்து கொண்டாட முடியல. ரிமெம்பர், போன வருடம் என்னை அனாதையாக பார்க்க நினைத்த அந்த பொல்லாத கூட்டத்திற்கு முன்பதாக இந்த வருடம் நான் காண்பிக்க வேண்டும். என்னை நேசிக்கிற அநேகரை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
கிறிஸ்தவர்களே, இந்த வீடியோவில் யாரை குறித்து பார்க்க போகிறோம் என்றால் ஜான் ஜெபராஜை குறித்து. இவரை குறித்து மறுபடியும் ஒரு வீடியோ போடுகின்ற கட்டாயம் வருகிறது நிமித்தமாக தான் நான் இந்த வீடியோவுக்கு வந்துள்ளேன். ஆகையால் தயவு கூர்ந்து இந்த வீடியோ முழுவதையும் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சத்தியத்தை அறிந்து கொண்டு சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கட்டும். John Jebaraj தன்னுடைய மனைவியோடு பாடல் பாடி கீபோர்டு வாசித்த அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி பாடல் ஆராதனை பண்ணி பண்ணி இது நிமித்தம் தான் கர்த்தர் மகிமைப்படுவார் மகிமைப்படுவார் என்று நீங்கள் நம்பாதிருங்க. நீங்களே உங்களை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. இப்படி பாடல் ஆராதனை பண்ணுகிற நிமித்தம் இப்போது ஜான் ஜெபராஜை பாருங்கள், அவர் மனைவியை விட்டு விட்டு இப்பொழுது துதிகள் ஓயாது என்று சொல்லி வேறொரு பெண்ணுடன் இருந்து கொண்டு ஒரு வீடியோவில் வந்து ஒரு பாடல் பாடியுள்ளார். அதாவது மனைவியை பிரிந்து விட்டு. அப்படின்னா இந்த பாடல்களை அவருடைய மனைவி பார்க்கும்போது அவருடைய மனைவிக்கு எவ்வளோ மனவேதனை இருக்கும், அதை கிறிஸ்தவர்களை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆகையால் இந்த John Jebaraj முதலாவது ஒரு கிறிஸ்தவனே கிடையாது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து பார்க்க போகிறோம். உடனே இதை கேட்குற நிறைய John Jebaraj ஃபேன்ஸ் சொல்லுவாங்க, அவர் மனைவி எவ்வளோ துரோகி தெரியுமா, அவர் மனைவி எவ்வளோ அவரை துன்பப்படுத்திட்டாங்க தெரியுமா, அதனால தான் ஜான் ஜெபராஜ் அவரை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்று நிறைய பேர் கமெண்டில் பேசி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து இப்படியாக ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் ஒரு பிசாசின் மகன்கள் மகள்கள். ஜாக்கிரதை விசுவாசிகளே. ஏனென்றால் இப்படி கேட்கிற இவர்களிடத்திலும் நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். அதாவது John Jebaraj நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லி தானே அந்த ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார். இத்தனை வருடங்களாக பாடல் ஆராதனையை பண்ணி கொண்டு உங்களை ஏமாற்றி கொண்டிருந்தார். அப்பொழுதெல்லாம் அவர் மனைவியோடு தானே இருந்திருந்தார். அப்படின்னா இப்பொழுது மனைவி விட்டு பிரிந்து விட்டார் என்றால் அதுக்கு மனைவி மேலே பலி சுமத்துவது தவறு தானே. ஒருவேளை அவர் ரட்சிக்கப்படவில்லை, இப்போதான் புதுசாக ஊழியத்துக்குள் வருகிறார் என்றால் சரி, ரட்சிக்கப்படாத காரணத்தினால் அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிந்து போய்விட்டார் என்று சொல்லி அதை அக்செப்ட் பண்ணலாம். அதை வேதம் அக்செப்ட் பண்ணுது. அவர் ரட்சிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் புது வாழ்வு. ஆனால் அவர் வந்து 10 வருஷம் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லி தான் ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது மனைவியோடு இருந்த இவர் இப்பொழுது மனைவி இல்லாமல் இருக்கிறார் என்றால் இவர் முதலாவதிருந்தே ரட்சிக்கப்படவில்லை, இன்னும் இப்பொழுதும் அவர் ரட்சிக்கப்படவில்லை என்பதுதான் வேதத்தின் உண்மை.
தயவு கூர்ந்து John Jebaraj ஃபேன்ஸ் ஒவ்வொருவரும் நீங்கள் இவரை பின்பற்றிவிட்டு சென்று ஏமாற்றம் அடைந்து விடாதீர்கள், அழிவை நோக்கி சென்று விடாதீர்கள். இவரை பின்பற்றிவிட்டு செல்லுகின்ற அத்தனை பேர்களுக்கும் அழிவு வரப்போகிறது. தயவு கூர்ந்து இவர்களை விட்டு விலகி கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். அத்தன் வேதம் கூறுகிறது, மனுஷனை குறித்து ஒருவனும் மேன்மை பாராட்டாதிருப்பானாக, ஒருவன் கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று பவுல் எழுதுகிறார். அப்புறம் நம்மளுடைய மேன்மை பாராட்டுதல் யாரை நோக்கி இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அந்த ஒரே சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்காக மனுஷனாக வந்து பாடுபட்டு கஷ்டப்படுத்து மரித்து உயிர் தெழுந்து விட்டார். அவர் மனுஷனாக வந்ததுக்கப்புறம் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மனுஷனையும் உங்கள் தாயும்னாலும் சரி, தகப்பனாலும் சரி, உங்களுக்கு யாருனாலும் சரி, யாரையும் நீங்கள் மேன்மை பாராட்டக்கூடாது, யாரையும் பிளைண்டாக யாரையும் பின்பற்றி விட்டு செல்லக்கூடாது என்று தான் நமக்கு வேதம் போதித்து கொண்டிருக்கிற சத்தியத்தை தயவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த John Jebaraj இப்பொழுது பெயிலில் தான் வெளியே வந்திருக்கார். இன்னும் அவருக்கு வந்து விடுதலைலாம் கிடக்கலை. அவருக்கு கேஸ் வந்து இன்னும் கோயம்புத்தூரில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை அவர் இன்னும் அட்டன் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஒரு பாட்டையும் அவர் வந்து வெளியிட்டு இருக்கிறார். அதுவும் ஒரு லேடியை வைத்துக்கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறார். அதாவது அது மட்டுமல்லாமல் சமூக வலைத்தளத்தில் வந்து நான் ஒரு அனாதை அப்படி அப்படின்னு பெரிய ஒரு அழுது ஒரு இரக்கத்தை வந்து இது எதிர்பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு ட்ராமா, ஒரு நாடகம். இப்படி சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இப்பொழுது பாருங்கள், இந்த தம்ப்நெயில இங்கே மிராக்கிள் ஈவினிங்காக, அதாவது அக்டோபர் 26ஆம் தேதி சண்டே, அதாவது நாளைக்கு 5:30க்கு LLM சர்ச்சில் இவரை இன்விடேஷன் பண்ணி இவரை போதகத்துவத்துக்கு இன்னொரு போதகர் இவரை அழைத்திருக்கிறார். அந்த போதகருடைய பெயர் என்னவென்றால் ஜான்சன் டேனியல். இந்த ஜான்சன் டேனியலுங்கிற ஆள் ஜான் ஜெபராஜை அழைத்து அவருடைய சர்ச்சுக்கு பிரசங்கம் பண்ண கூப்பிட்டு இருக்கிறார். எவ்வளவு துணிகரம் பாருங்க. இதுலேருந்து திட்டமும் தெளிவுமாக தெரிகிறது இவர்கள் யாரும் கிறிஸ்தவர்களே கிடையாது என்று தெரிகிறது. இவர் பேர் சர்ச்சுன்னு வச்சிருக்கிறார், சர்ச்சே கிடையாது. ஒரு துணிகரமாக மனைவியை விட்டு பிரிந்து இருந்திருக்கிற ஒருத்தன் பெயிலில் தான் வந்து இருக்கார். இவரை கூப்பிட்டு சர்ச்சில் வந்து போதகம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு இருக்கிறார். அப்படின்னா அந்த இவருடைய சர்ச்சில் கலந்து கொள்ளுகின்ற விசுவாசிகள் எல்லாரும் இவரை போல தான் ஆயிடுவாங்க. இவர் எப்படி மனைவி விட்டு பிரிந்திருக்காரோ அதே போல் இந்த மனைவி விட்டு பிரிந்திருக்கிறவனும் அப்படிப்பட்டவர்கள் தான் இவருடைய போதனையை கேட்பாங்க. அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு இவர்கள் வந்து கிறிஸ்துவின் நாமத்தை வந்து வீணில் வழங்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் அதுதான் இந்த வசனத்தை இப்போ பாருங்கள். இங்கே 1 தீமோத்தேயு 3:4 பவுல் தீமோத்தேயுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம்னால் கீழ்ப்படியும் பண்ணுகிறான் இருக்க வேண்டும். யார் அப்படி இருக்கணும்னா, அதாவது கண்காணி, ஒரு சபைக்கு வந்து கண்காணி ஏன் இருக்க விரும்புகிறவன் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பவுல் வந்து லெட்டர் எழுதுறாரு. அதாவது அதுக்காக உடனே நீங்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிற பெரிய கட்டட கோபுரங்கள்லாம் அவருடைய சபையை நினைத்து கொள்ளாதீங்க. அது அந்த சபையை ஃபஸ்ட்டு மீன் பண்ணலை. வேதம் இவர்கள் நடத்துவதற்கும் அதுக்கும் இது கிடையாது. சபை என்றால் அது ஒரு 10 பேர் 15 பேர் ரட்சிக்கப்பட்டவர்களோடு கூடுவது. அதில் ஒருத்தர் கண்காணியாக இருக்கிறவங்க எப்படி இருக்கணுங்கிறது தான் இந்த வசனம் பொருந்தும். அது இவர்களுக்கு ஒரு சுத்தமாக பொருந்தாது. அதைத்தான் பாருங்கள், ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? இங்கே சபையை நடத்த சொல்லலை. இப்போ வந்து நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜனங்களும் சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சபையாக கூடிதான் வர வேண்டும், அதுதான் முதலாவது சபை. அந்த சபை கூடி வர்றதில் ஒருத்தர் விசாரிக்கிறக்குரிய ஆள் வந்து எப்படி இருக்கணுங்கிறது தான் இந்த வசனங்களை வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. இது வந்து ஜான் ஜெபராஜுக்கும் சுத்தமாக பொருந்தாது. இப்பொழுது உலகத்தில் இருக்கிற கட்டட ஆலயங்கள் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற சர்ச் எதுவுமே தேவனுடைய சர்ச்சே கிடையாது. அதில் இது எதுவுமே அதுக்கு பொருந்தாது. அதாவது ஆகையால் மொத்தத்தில் வந்து இவர்கள் வந்து கிறிஸ்தவர்களே கிடையாது. இவர்கள் கிறிஸ்தவர்களே கிடையாது என்பதை அவர்களே காண்பிக்கிறார்கள். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எடுத்து உரைக்கிறேன். எப்படி காண்பிக்கிறார்கள் என்பதை பார்த்துருப்பீங்க. ஒருத்தன் மனைவி விட்டு பிரிந்து வந்தவன் போதிக்க வந்திருக்கிறான். அப்படின்னா அந்த சபையில் மனைவியோடு வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா இவனை போல இவனுடைய போதகனத்தை கேட்டு எல்லாரும் மனைவியை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள், இல்லை வேறு ஏதாவது விபச்சாரத்துக்குள்ளாக சென்று விடுவார்கள். அப்படின்னா இது எல்லாமே இது சபையே கிடையாது, இது இவர்கள் வந்து விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தயவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் மனம் திரும்ப அழைக்கப்படுகிறோம். நீங்கள் வேதத்துக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. ஏனென்றால் வேதம் கொள்கின்ற சபை வேற, இப்பொழுது இந்த உலகம் காண்பித்து கொண்டிருக்கிற சபை வேற. நீங்கள் தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை பின்பற்றி அழிந்து போய்விடாதீர்கள். உங்கள் ஆத்மா அழிந்து போய்விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. தயவு கூர்ந்து வேதத்துக்கு திரும்புங்கள். வேதத்தில் இருக்கிற சபை என்ன என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், அவரிடமிருந்து அதை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் பாருங்க, 1 கொரிந்தியர் 7:4, மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி, மனைவி அதற்கு அதிகாரி. அப்புறம் மனைவியோடு நம்ம எப்படி உறவாக வாழ வேண்டும் என்பதை வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இங்கே ஒரு சர்ச்சில் ஒரு போதகரை கூப்பிட்டு வச்சு பேசுகிறார், அவரை மனைவி விட்டு பிரிந்திருக்கிறார். அப்புறம் அந்த சர்ச்சு எந்த நிலைமையில் இருக்கிறது, இந்த போதகர் எந்த நிலைமையில் இருக்கிறது, இதை கேட்கிற விசுவாசிகளுடைய நிலைமை என்ன அப்படின்னா, இதுதான் கிறிஸ்தவம் என்று இவர்கள் காண்பித்து கொண்டு கிறிஸ்துவின் நாமத்தை வீணில வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் அழிவு ஆயத்தமாக இருக்கிறது. இவர்களை பின்பற்றிவிட்டு சென்றால் உங்களுக்கும் அழிவுதான். அது தயவு கூர்ந்து இவர்களை விட்டுவிட்டு வேதத்துக்கு திரும்புங்கள். அயால் John Jebaraj ஃபேன்ஸ், நீங்கள் இதை கேட்டாலும் சரி, தயவாய் நீங்கள் மனம் திரும்பி விடுங்க. ஏனென்றால் அதாவது John Jebaraj ஃபேன்ஸ் சொல்ல வேண்டிய என்ன அடிக்கடி கூறுவார்கள் என்றால், பாவத்தில் விழுந்தாலும் அவர் எந்திரித்து விட்டார், அவர் விழுந்தாலும் அவர் எந்திரி எழும்பி வந்து விட்டார் அப்படின்னு என்று தான் இவர்கள் வந்து பேசுவார்கள். அப்படி பாவத்திலேருந்து எழும்பி மீண்டு வந்து விட்டார்னா மனைவியோட போய் சேர்ந்து வாழ சொல்லுங்கள். John Jebaraj ஃபேன்ஸ் அவர்களே, ஜான் ஜெபராஜுக்கு அந்த அட்வைஸை கொடுங்க. மனைவியோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இந்த பாடல் பாடுறதெல்லாம் கொஞ்சம் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு குடும்பத்தோடு உட்காந்து ஜெபம் பண்ணி கடவுளோடு ஐக்கியமாக இருக்க சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கர்த்தர்னா யாருன்னு அவரை தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். வேதம்னா என்னங்கிறத எடுத்து வாசிக்க சொல்லுங்கள். அதுதான் வந்து உண்மையான மனம் திரும்புதல். இவர் பாவத்திலேருந்து எழுந்திரிச்சு வாழ்ந்து விட்டார், வந்து விட்டாராம். இதுக்கு பார்த்தோன்னா இவர் ஒரு வீடியோ பாட்டு வீடியோ போட்டிருக்காரு, துதிகள் ஓயாது என்று. இந்த வீடியோ பார்த்தோன்னா எத்தனையோ மில்லியன் வியூஸ் வர போயிருக்கு. அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸை பார்த்தோன்னா John Jebaraj மீண்டும் வந்து விட்டார் வந்து விட்டார்னு பார்த்தோன்னா எத்தனையோ 2000 கமெண்ட்ஸுக்கு மேலே இருக்குது. அப்படின்னா இந்த 2000 ஆத்துமாக்களுக்கு சத்தியமே சுத்தமாக தெரியவில்லை என்ற மிகவும் மனவேதனையோடு அந்த விதையை பதிவிடுகிறேன். இவர்கள் அத்தனை பேரும் அழிவுக்கு நேராக சென்று விடக்கூடாது, அவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் அந்த வீடியோ பதிவிடுகிறேன். அதனால் அந்த சத்தத்தை கேட்கிற John Jebaraj ஃபேன்ஸ், அவர் வந்து விட்டார், மீண்டும் வந்து விட்டார், ஸ்தோத்திரம், அது அதுன்னு அவருக்கு நீ அவர் பின்பதாக செல்கிற ஒவ்வொருத்தருமே தயவு கூர்ந்து இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் வேதத்துக்கு தயவாய் திரும்பி விடுங்கள். இப்படிப்பட்ட நயவஞ்சகனையும் அயோக்கியனையும் பின்பற்றிவிட்டு அழிந்து போய்விடாதீர்கள். கிறிஸ்துவின் இடத்திற்கு திரும்புங்கள், அவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆமேன்.